ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னா, மூன்று கேள்விகள். குமாரக்கோட்டைன்னு ஒரு கோட்டையை ஆண்டு வந்த அரசன் பேர் குமாரதேவன். அந்த காலத்தில் ஒரு வ இளைஞன் வந்து வணிகம் செஞ்சுட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா, அங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாத மக்களுக்கு ஆயிரம் சாப்பாடுகள்ங்கிற விதத்தில் அன்னதானம் அளிக்கிறான். அதே டைமில் உடுத்த உடை இல்லாதவங்களுக்கும் கொடுக்குற உடை கொடுக்குறான். வீட்டில் அவங்களுக்கு பொருள் இல்லைன்னா தானிய வகைகள் கொடுக்குறான். இதை பார்த்த அரசர் வந்து பொறாமைப்படுறாரு. அவனே புகழ் பேர் வாங்கிட்டு இருக்கானேன்னு அவனை கூப்பிட்டு, நீ இப்படியே செஞ்சுட்டு இருந்தேன்னா ஏழையாயிருவ, உனக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கலையான்னு கேட்குறாரு. அதுக்கு அவன், நம்ம பிறக்கும்போது என்ன சார் அரசரே கொண்டு வந்தோம், இறக்கும்போது என்ன கொண்டு போக போகிறோம்? என்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே கடினமாக உழைக்கிறதுனால எனக்கு வந்து என்னோடய வளர்ச்சி ஆகுது என்னோட இது. அதே டைமில் எனக்கு பொருட்களும் நிறையா வந்து குவியுது. அதனால் என்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு டைமில் வேலை பார்க்க முடியாமல் க வசதியற்று இருக்கும்போது அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பேன், ஏழை மக்களுக்கும் உதவுவேன், அதுவே எனக்கு சந்தோஷங்க. உடனே அரசர் தந்திரம் புரிஞ்சுட்டு இவனை எப்படியாவது மடக்கணும்னு சொல்லி, நீலாம் பண்ணுறத பார்த்தா நீ சீக்கிரம் ஏழையாயிருவ, நீ வந்து செல்வந்தனாக காமிச்சுக்கணுன்னு ஆடம்பரமாக வாழ்கிற அப்படிங்காரு. இல்லை அரசரேங்க. அப்போ நான் ஒரு மூணு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும்னு சொல்கிறாரு. அவனும் யோசிக்கிறான். சரி அரசராச்சே, நம்ம இந்த நாட்டு குடிமகன், நம்ம எதிர்த்து பேச முடியாது, அதனால் சரி அரசரே நீங்கள் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அவர் மொதல் கேள்வி என்ன கேட்குறாருன்னா, நான் எவ்வளோ நாள் இந்த உலகத்தில் உயிரோட வாழ்வேன்னு கேட்குறாரு. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாருன்னா, இந்த உலகத்தை முழுவதையும் நான் உடனே எப்படி சுற்றி பார்ப்பதுன்னு கேட்குறாரு. மூன்றாவது கொஸ்டின் என்ன கேட்குறாருன்னா, நான் இப்பொழுது என்ன நினச்சிட்ருக்கேன்னு சொல்லுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லலைன்னா உன் சொத்தை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு உன்னை ஊரை விட்டு ஒதுக்கிடுவேன், கடல் கடந்து நாடு கடத்திடுவேன்னு சொல்கிறாரு. இவனும் யோசிக்கிறான். அவன் ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன் பெரிய பெரிய படிப்பு படித்தவங்கள்ட்ட கேட்குறான். யாருக்குமே பதில் தெரியல. ஒரு வாரம் அப்படியே நாட்கள் கர ஓடிடுது. ஓடினோடனே இவன் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான். மீதி இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, நம்ம என்ன செய்ய போகிறோம், சரி வேறு வழியே இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப உடலை வருத்திக்கிட்டு சாப்பிடாம இருந்ததால் உடம்பு முடியாமல் ஆயிடுறான். ரெண்டு நாள் தீராத தலைவலி ஏற்பட்டுருது. ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வாரான். சரி அவர் க நான் கடல் கடந்து நாடு கடத்துறதுக்கு பதிலாக நம்மளே இந்த ஊரை விட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போகிற வழியில் ஒரு ஆடு மேய்க்கிற இடையன் வந்து பாட்டு பாடிக்கிட்டே ஆடு மேய்க்கிறாரு. அந்த இசையில் மயங்கி கொஞ்சம் மெய் மறந்து நிற்கிறான். அந்த ஆட்டோட மணி ஓசை அவருக்கு இதமாக இருக்குது. அப்போ அந்த ஆட்டோட இடையன் வந்து சொல்கிறாரு, என்ன ரொம்ப டல்லாக இருக்கீங்க, டயர்டாக இருக்கீங்களே, என்னாச்சுன்னு கேட்குறான். அப்போ அவர் நடந்ததை சொல்கிறாரு. அப்போ அந்த ஆட்டோட ஆடு மேய்க்கிற இடையன் சொல்கிறாரு, நான் உங்களை மாதிரியே ட்ரெஸ் அணிஞ்சிக்கிட்டு போட்டுமா, நான் உங்களுக்கு அறிவாளி இல்லை தான், முட்டாள் தான், இருந்தாலும் நான் போய் பார்க்குறேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாம், என்னால் நீ உயிரை விட்டுறக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் போகிறேன்னு சொல்லி அவர் ட்ரெஸ் அணிஞ்சு கொண்டு அவரோட வேலையாட்களையும் கூட்டிக்கிட்டு குதிரையில் போகிறான் அரண்மனைக்கு. அங்கே அரசர் அவனை எதிர்பார்த்த மாதிரியே என்ன பதில் சொல்ல வந்திருக்கியா சொல்லுன்னு சொல்கிறாரு. ஆமாம் அரசே அப்படின்னா, நீங்கள் வந்து எப்போ சாவீங்களோ அப்போ வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க அரசர். இது முதல் கொஸ்டினுக்கு பதில். ரெண்டாவது கொஸ்டின், சூரியன் உதிக்கும் போதே நீங்கள் அது கூட சேர்ந்து நடந்து போனீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சுற்றி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். மூன்றாவது பதில் வந்து நான் யார்கிட்டயோ அறிஞர்கள்ட்டையோ அறிவாளிகள்கிட்டயோ கேட்டு வந்து சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, நான் செல்வந்தரும் கிடையாது, படித்த அறிவாளியோ அறிஞரோ கிடையாது, நான் ஒரு ஆடு மேய்க்கிற இடையன் அப்படின்னு சொல்கிறான். அரசர் வியந்து பார்த்து வெட்கி தலை குனிஞ்சு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வணிகன்ட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடு மேய்க்கிற இடையனோட அறிவாளித்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பரிசுகள் வழங்குறாரு. அதிலிருந்து அவரும் நாட்டு மக்களுக்கு நிறைய உதவிகள், உணவுகள், அன்னதானங்கள் எல்லாமே கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறாரு, மக்களையும் மகிழ்விக்கிறாரு. அப்படி கொடுக்குறதுல தான் சந்தோஷம் இருக்குதுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவரும் சந்தோஷமாக இருக்கார், மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கும் பிடிச்சிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velsaran.